எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் நாம் இன்றைக்கி பன்னீர் ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், பன்னீரை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 12 பீஸ் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்க்கலாம். லெமன் ஒரு சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன், தேவையான அளவுக்கு இதுக்கு சால்ட்டு. இதை என்ன செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ண பன்னீரை ஒரு பவுலில் சேர்த்துட்டோம். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன், தேவையான அளவுக்கு இதுக்கு சால்ட்டு. லெமனை கொஞ்சம் இதில் புளிஞ்சு விட்டுக்கலாம். இதை நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கணும். இதுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, சும்மா கொஞ்சமாக தெளிச்சுக்கிட்டு இதை நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போது எண்ணெயை காய வச்சுட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு 4 நாளாக போட்டு நம்ம இது உடையாமல் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க கிறிஸ்பாக வந்த உடனே வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது குக் ஆகிடுச்சி. மீதம் உள்ளதையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஹை ப்ரோட்டீன் ரிச் டேஸ்ட் இது ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இல்லை, அதனால் நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டான பன்னீர் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you.